அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த ஷார்ட்ஸில் நம்ம குடியுரிமை பாடத்தில், அதாவது எயித்து பாலிட்டியில் குடியுரிமை பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டுமே வந்து அடிக்கடி நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்த ரெண்டு கொஸ்டின் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்குறதுக்கு முன்னாடி செகண்ட் கொஸ்டினை பார்ப்போம். அதில் உங்களுக்கு சில தகவல்கள் சொல்கிறேன். அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பகுதி மற்றும் பிரிவுகள் குடியுரிமையை பற்றி குறிப்பிடுகிறது? இது நிறையா, ஏன்னா குடியுரிமை அப்படின்னே நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ அதில் இந்த கொஸ்டின் தான் பெரும்பாலும் கேட்டுறாங்க, புக் பேக் தாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி ரெண்டு அஞ்சு டு பதினொன்று. சரியாங்க, பிரிவு வந்து அஞ்சு டு பதினொன்று வரைக்கும் இருக்கக்கூடியது தான் இந்திய குடியுரிமையை பற்றி சொல்லுது. ஸோ இந்திய குடியுரிமை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் கொண்டு வர்றாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு இந்திய குடியுரிமை சட்டமானது ஐந்து வழிகளில் நீங்கள் குடியுரிமையை பெறலாம், மூன்று வழிகளில் நீங்கள் குடியுரிமையை இழக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சரியாங்க, ஸோ நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஸோ அப்போ குடியுரிமை பற்றி சொல்லக்கூடியது வந்து பகுதி இரண்டு பிரிவு ஐந்து முதல் பதினொன்று வரைக்கும். இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவைகளில், அதாவது இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டினை சொல்கிறேங்க, எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? நான் உங்களுக்கு சொன்னேனாங்க, ஐந்து வழிகளில் குடியுரிமையை பெறலாம். ஆனால் இவங்க சொன்னதில் எதன் வழியாக நீங்கள் குடியுரிமையை பெற முடியாது அப்படின்னா ஆப்ஷன் பாலில் இருக்கக்கூடிய சொத்துரிமை பெறுவதன் மூலம் நீங்கள் குடியுரிமையை பெற முடியாது. அப்போ குடியுரிமையை எதன் வழியில் பெறலாம்? பிறப்பின் மூலமாக, வம்சாவளியின் மூலமாக, இயல்பு குடியுரிமை மூலமாக, பிரதேசங்களை இணைத்தல் மூலமாக, அதுக்கப்புறம் பதிவு செய்தல் மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கிறலாம், குடியுரிமையை பெறலாம். சரிங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து அல்ல, எது தவறானதுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ சொத்துரிமை பெறுவதன் மூலம் குடியுரிமையை நாம் பெற முடியாது. சரிங்களா? இந்த ரெண்டு வினாவுமே மிக மிக முக்கியமான கேள்விகள், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.